ப்ரோ வணக்கம் ப்ரோ எல்லாருக்கும். அதே பிளேஸ் தான், பழைய பிளேஸு. என் லக்கி ஜம்ப் ராகு, அவா ஜம்ப் ராகு இது. இந்த ஜம்ப் ராகு நான் ஒரு 2 வருஷமாக வச்சுன்னு இருக்கிறேன். கிட்டத்தட்ட அது ஒரு 300 விரால் மேலே பிடிச்சிருப்பேன் இந்த ஒரு ஜம்ப் ராகில். அடிக்கடி இந்த கலர் கைடு மட்டும் தான் மாற்றுவேன். ஃப்ராக்லாம் அதே தான், பழசு பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே தேஞ்சு போயிருக்கும். இதில் எனக்கு லக்கி ஜம்ப் ராக் செம்ம ரிசல்ட்டு ப்ரோ. இது ஊக்கு வேணால் மாற்றுவேன் ப்ரோ, கைடு கலர் கைடு மட்டும் தான் மாற்றுவேன். இந்த ஃப்ராக் அப்படியே தான் இது 2 வருஷமாக யூஸ் பண்ணுறேன், செம்ம ரிசல்ட்டு. 300 விரால் மேலே பிடிச்சிருப்பேன். இப்போ இதை தான் ட்ரை பண்ண போகிறேன். இங்கே அடிக்குதான்னு பார்க்கலாம். எப்போ போட்டாலும் அடிக்கும் ப்ரோ. ரிசல்ட்டு செம்ம ரிசல்ட்டு ப்ரோ. இது மாதிரி colour guide. Okay bro, try பண்ணலாம். கலக்கி விட்டு போயிட்டுருக்குறாங்க, மீன் அடிக்குமா.